கோவை நவ இந்தியாவில் உள்ள பகுதியில் உள்ள சுகுணா கல்யாண மண்டபத்தில் 40வது முறையாக நடத்தும் கோ கிளாம் எனும் 3 நாட்கள் நடைபெறும் கண்காட்சி இன்று துவங்கப்பட்டது. கோவை நவ இந்தியா பகுதியில் உள்ள சுகுணா கல்யாண மண்டபத்தில் கோவையில் 40வது முறையாக 3 நாட்கள் நடைபெறும் கோ கிளாம் எனும் கண்காட்சியின் துவக்க விழா இன்று நடைபெற்றது. இந்த கண்காட்சியில் இயற்கையான முறையில் கிடைக்கும் பூக்களை கொண்டு தயாரிக்கப்படும் வாசனை திரவியங்கள், பெண்களுக்கு தேவையான அழகு சாதன பொருட்கள், இயற்கை முறையில் தயாரிக்கப்பட்ட ஹேர் ஆயில், பொடுகு, முடி கொட்டுதல் போன்ற பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் வகையில் சிறப்பு அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் பெண்கள் சுயமாக தயாரித்த கைவினைப் பொருட்கள், மேற்கிந்திய ஆடை வகைகள், பாரம்பரிய தங்க வைர நகைகள், டெல்லி, மும்பை, ஹரியானா போன்ற பகுதிகளில் மிகவும் பிரசித்தி பெற்ற குர்தீஸ் போன்றவைகளும் இங்கு காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. இதனை சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட மருத்துவர் அம்மா சேவா அறக்கட்டளையின் தலைவர் சோனாலி பிரதீப் ரிப்பன் வெட்டியும் குத்துவிளக்கேற்றி வைத்தும் துவக்கி வைத்தார். மேலும் இது குறித்து செய்தியாளர்களிடம் அவர் கூறும் பொழுது, சுமார் 100 முதல் 120 அரங்குகள் இங்கு அமைக்கப்பட்டுள்ளது. பல மாநிலங்களில் இருந்தும் விற்பனையாளர்கள் கலந்து கொண்டுள்ளனர். இங்கு சிறப்பு சலுகைகளும் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. 3 நாட்கள் நடைபெறும் இந்த கண்காட்சியில் வருகை தரும் அனைவருக்கும் நுழைவு கட்டணம் இல்லை. இலவசமாக கண்டு களித்து தங்களுக்கு தேவையான அனைத்தையும் வாங்கி மகிழும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது என்றார். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஹீனா ராகுல் செய்திருந்தார். மேலும் இதில் ஆடை வடிவமைப்பாளர் ஜெயந்தி, வழக்கறிஞர்கள் Uyatha Menon, Revathi Rajesh, Rotarian Kothai, Inner Wheel Club நிர்வாகி ஜெயந்தி நாராயணசாமி மற்றும் உமையாள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
இனிய புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இன்று இந்த அருமையான காலை பொழுதில் கோக்லாம் ஷாப்பிங் என்ற இந்த ஒரு அருமையான ஒரு ஃபேஷன் மற்றும் அதிநவீன ஆடை அலங்கார பொருட்கள், நகைகள் அனைத்துமே இந்தியாவிலிருந்து அனைத்து மாநிலங்களிலிருந்துமே பிரத்யேகமாக கோவைக்கு கொண்டு வந்து 100 ஸ்டால்கள், 100 இதுக்குண்டான 100 தனித்தனி ஸ்டால்களை அமைத்து கோவை மக்களுக்கு காஷ்மீரிலிருந்தோ ஜெய்ப்பூரிலிருந்தோ ஒரு ஒரு இடத்திலிருந்து போய் அவருக்கு போய் அங்கே உள்ள சிறப்பான பொருட்களை வாங்காமல் அதெல்லாம் கோவையிலே கிடைக்கக்கூடிய வகையில் இந்த ஒரு சிறப்பான கோக்லாம் ஷாப்பிங் என்ற இந்த ஒரு எக்ஸிபிஷனை மிகவும் அழகாக 9வது ஆண்டாக இந்த ஆண்டு எனது அருமை நண்பரான ராகுல் மற்றும் ஈனா அவர்கள் மிகவும் சிறப்பாக வெற்றிகரமாக நடத்தி கொண்டு வருகிறார்கள். அந்த வகையிலே இந்த முறை நான் ஒரு சிறப்பு விருந்தினராக இந்த அருமையான நிகழ்விலே பங்கேற்று சிறப்பித்தமைக்கு நான் மிகவும் பெருமையும் மகிழ்ச்சியும் அடைகிறேன். மற்றும் இந்த விழாவானது இந்த மூன்று நாள் எக்ஸிபிஷனானது ஜனவரி 5, 6 மற்றும் 7ஆம் தேதிகளில் சுகுணா மண்டபத்தில் நடைபெற உள்ளது. இங்கே இந்தியாவிலிருந்து பல கலாச்சார பொருட்களும், ஹோம் டெக்கர்ஸ், அதாவது வீட்டு அலங்கார பொருட்கள், சேலைகள், ஆர்டிஃபிஷியல் ஜுவல்லரி என்று சொல்லக்கூடிய அனைத்து வகை பொருட்களுமே நாம் எங்கேயும் போய் தேடி இதே இடத்தில் கோவையிலேயே உங்களுக்கு வாங்கும் ஒரு வாய்ப்பை அருமையாக அமைத்து கொடுத்திருக்கிறார்கள். ஆக கோவை மக்கள் அனைவரும், நீங்கள் அனைவரும் இதை பயன்படுத்தி சுகுணா கல்யாண மண்டபத்தில் வந்து உங்கள் அனைத்து ஷாப்பிங் தேவைகளையும் பூர்த்தி செய்யுமாறு உங்கள் அனைவரையும் அன்போடு வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.